நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இது வந்து திருக்கோடிக்காவல்னு பேர். தஞ்சாவூர் மாவட்டத்திலே திருவிடைமருதூர் வட்டத்திலே அமைந்துள்ளது. சுவாமி thirukodeeswarar, ஊர் பேர் திருக்கோடிக்காவல். மூன்று கோடி ரிஷிகள் மூன்று கோடி மந்திர தேவதைகள்லாம் வழிபட்ட ஸ்தலம் இது. அதனால தான் சிவபெருமானுக்கு வந்து thirukodeeswarar, ஊர் வந்து திருக்கோடிக்காவல்னு ஏற்பட்டது. யமபயத்தையே போக்கின ஸ்தலம் இது. இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு போகிறதுனால யமதண்டனை யமபயம்லாம் கிடையாது. உடல் ரோகம் நிவர்த்தி, ஆயுள் அபிவிருத்திகள்லாம் விசேஷமான ஸ்தலம். அம்பாள் பார்த்தீங்கன்னா திரிபுரசுந்தரின்னு பேர். லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதின ஸ்தலம் இது. திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த ஸ்தலத்திலே இந்த கரையேற்று விநாயகர்னு இருப்பாங்க, கன்னிமூல கணபதி. அந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா அகஸ்தியரால் ஸ்தாபனம் பண்ண விநாயகர் அது. அதே மாதிரி துர்வாச ரிஷியால் ஸ்தாபனம் பண்ண பைரவமூர்த்தி விசேஷமானவர். காரிய சித்தியை தொழில் நன்மைக்கெல்லாம் அந்த பைரவரை பிரார்த்தனை பண்ணோம்னா எல்லா காரியங்களும் சித்தியாகும். பிறவி பயனுக்கு முக்கியமான ஸ்தலத்தில் ஒன்று இது. பண்டு செய்த வல்வினைங்கிறாருங்க. போன சிந்தத்தில் அந்த பாப புண்ணியங்கள்லாம் இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு போனால் தான் நிவர்த்தியாகுது. அப்பேற்பட்டான திருத்தலம் இது. க்ஷேத்திர விசேஷம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வேத்திரமணம்னு பேர். வேத்திரம்னு சொன்னால் பெரம்பு காடாக இருந்திருக்கு ஒரு காலத்தில். சாமி பேர் வேத்திரவனேஸ்வரர்னு பேர். தலவிருட்சம் பெரம்பு மரம். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் மயானமே கிடையாது. இடுகாடு சுடுகாடு இல்லாத ஊர் இது. திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற ஸ்தலம். ஜென்மாவருடைய பாப புண்ணியங்கள்லாம் இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு போனால் தான் நிவர்த்தியாக இருக்கும். போன ஜென்மத்தில் உள்ள பாபங்கள்னால இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு போனால் தான் நிவர்த்தி. அதனுடைய பயன் கிடைக்கிறதுனால இந்த ஸ்தலத்துக்கு தான் வரணும். அப்பேற்பட்டான ஒரு திருத்தலம் இது.
சுவாமி, உங்கள் பேரும் மொபைல் நம்பர் சொல்லுங்களேன்.
சொல்கிறதில்லை எப்பவுமே நான்.
இல்லை, யூடியூப்புக்காக தான். உங்கள் பேராவது சொல்லுங்களேன்.
தியாகராஜ குருக்கள்.